நம்ம வீட்டு குழந்தை தான் சார், மூணு வயசு குழந்தை. என் பையன் மூணு வயசாக இருக்கும்போது பார்த்தா கொஞ்சம் குண்டா ஒரு எட்டு கிலோவுக்கு இருப்பான். என் ஒய்ஃப் டெய்லி பாட்டு போடுவாங்க, நானே சமைக்கிறேன், நானே வீடை பார்த்துக்கிறேன், நானே வந்து பையனையும் பார்த்துக்கிறேன், ரொம்ப டென்ஷன் ஆகுதுன்னு. ஓ, நான் யோசிக்காம என்ன பண்ணேன், நீ கவலைப்படாத, அஞ்சு மணிக்கு தான் நான் ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறேனே, ஆ நான் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன். அந்த ஒரு வார்த்தை சார், கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் செத்து சுண்ணாமானேன். இந்த ஒரே வார்த்தை. எனக்கு அப்புறம் தான் உண்மையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. ஒரு மண்ணாங்கட்டியே வேலை இல்லை. காலையில் என் எனக்கு சாப்பாடு கட்டும்போது அதோட முடிஞ்சிச்சு கிச்சன் வேலை. பகல் வந்து நாங்கள் எனக்கு கட்டி கொடுத்த மீதி அவள் சாப்பிட்டுறா, குழந்தைக்கு வேற சாப்பாடு. பகல் ஃபுல்லாக அம்மாவும் பையனும் நிம்மதியாக தூங்குறாங்க போல இருக்குது. அஞ்சு மணிக்கு நம்ம வரோம்ல சார், அப்போ தான் சீரியல் ஆரம்பிக்குது சார். குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு வேடிக்கை காமுங்கன்னு சீரியல் பார்த்துட்டு இருக்கிறான். அந்த பையன், நம்ம பையன் நல்லா தூங்கி எழுந்துட்டு துரு துருன்னு வாழ்த்தனம் எவ்வளோ பண்ணலான்னு தேடி தேடுறான். நான் ஆஃபீஸில் நொந்து நூலாக போய் பஸ்ஸில் வந்து ஷேர் ஆட்டோவில் வந்து வந்திருக்கு, நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம பையன்தான். ஆனால் ஒரு பதினஞ்சு கிலோ தூக்க முடியலங்க, தூக்குனாலே சாஞ்சிப்பேன். இவன் இறங்க மாட்டேன்றான், அது ஒரு கெட்ட பழக்கம். இறங்க மாட்டேன்னா சரி பையனை வேடிக்கை வேடிக்கை டிவி முன்னால் உட்காந்துக்கிறான். நானு இந்த பையனை வெளில கூட்டி போனேன். நான் என்ன பண்ண, வேற யோசனை பண்ணேன். வெளில கூட்டி போய் எதிர் வீட்டில் அந்த ஆண்டியை பாரு, டாட்டா காமி எல்லாம் சொல்லி நம்ம ஃப்ரெண்டாக அம்மா அப்படின்னு. அவனுக்கு என்னன்னா என் இடுப்புல இருக்கணும், ஆனால் அவங்க அம்மா மூஞ்சி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவனுக்கு போர் அடிக்காதுங்க, நமக்கு அந்த மூஞ்சியே போர் அடிக்காதுல்ல. நம்ம அப்படி வெளியில கிளியில சுத்துறாங்க. அவன் அப்படிதான் சோபால எங்க போனாலும், ஒரு டாக்டர் வீட்டுக்கு போனா கூட சரி வேடிக்கை காமிங்க தூக்கி வச்சு. டாக்டர் வீட்டில் என்னங்க வேடிக்கை காமிங்க அப்படியே நர்ஸை காமிச்சார். அவன் அதை பார்த்தோன்னு அழுகுறான், ஏன்னா ஊசி குத்தணும் அவனுக்கு தெரியுது. ஆக எந்த வார்த்தை மந்திர வார்த்தையா மாறும்னு தெரியாது. அதனால சொல்ல வேண்டியதை சிந்திச்சு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் யோசிங்க. சிந்தித்து செய்தாலே முடிஞ்சிச்சு சார். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. ஒரு விபத்து ஏற்படுகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன காரணம்? கவன சிதைவு. என்ன ஏன் யோசிக்கிறது? முதல் யோசனை, ரோடு உனக்கு இல்லை, பாதசாரிகள் எங்க கிராஸ் பண்ணணும்னு இருக்கு, அதுக்குன்னு கவர்மெண்ட்ல அங்கங்க லைட் வச்சிருக்காங்க சார். முன்ன விட இப்போ இன்னும் நிறைய, முன்னாடி ஸ்டாப் அப்படின்னு இருக்கும் பார்த்துக்கிறீங்களா, ரெட் லைட்ல ஸ்டாப்னு இருக்கும். அந்த ஸ்டாப்புனாலே நம்ம ஆளுக்கு நீனா என்ன இல்லைன்றனுவான். அதுக்காக அதை விட மாத்திட்டாங்க போலீஸ்ல, ரிலாக்ஸ் அப்படின்னு போடுறாங்க. ஏய் ரிலாக்ஸ் பண்ணுங்க.
ரோடு குறுக்க ஓடுறான் சார். அது இல்லாமல் அன்னைக்கு பாரு, ஒரு ஆள் குறுக்க ஓடிட்டு இன்னொருத்தனை கூப்பிட்றான், வாடா எருமாடு மாதிரி அங்கேயே நிற்கிறேன்னு. இவன் தான் நடு ரோட்ல எருமாடு மாதிரி நிற்கிறான். தோணலை, வண்டி அடித்த பிறகுதான் தோணுது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கவன சிதைவு என்பது நீங்க சிந்திக்காம செயல்படுறதோடைய எஃபெக்ட் சார். பாராட்டுறீங்களா? பாராட்டு கூட சிந்தித்து பாராட்ட வேண்டும். ஒரு நிமிஷம் சிந்திக்கணும், அவ்வளவுதான். ஒரே நிமிஷம். யாரை பாராட்டுறோம், எப்படி பாராட்டுறோம்? பாராட்டுறோன்னு அவங்கள போய் மொக்க போட்டுறக்கூடாது, சிந்திக்கணும். நான் நிறைய மாட்டியிருக்கேன். இந்த பெண்களை நாங்களும் நானும் அண்ணெல்லாம் நிறைய மீட்டிங்கில் சொல்கிறோம், யாரும் கேட்கறதில்ல. இந்த பெண்கள் சீரியல் பார்க்கறத குறைங்க அப்படின்னு. அதை கூட நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். நான் உண்மையிலேயே ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, சீரியல் பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க மனநோயாளியாக ஆவறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் மனத்தை பற்றி பேச வந்த நான் இதை கொஞ்சம் சிந்திக்க உங்களை வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்கிறேனே தவிர என் வீட்லேயே கேட்க மாட்டுறாங்க. நான் அன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து வரேங்க, ஒய்ஃபு வழக்கம் போல் சீரியல் பார்த்துன்னு இருந்தது. அப்படின்னு பார்த்தேன், சீரியலில் ஒரு கேரக்டர் சூப்பர் சிக்ஸ்டி ப்ளஸ்ஸு. நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அதான் சிந்தனை செய்யாமல் என் ஒய்ஃபை பாராட்டுறேன்னு சொல்லி, ஏ உங்கள் அப்பா மாதிரியே இருக்காருன்னு. உண்மையிலேயே அந்த ஆள் அவங்க அவங்க மாமா எங்கள் மாமனார் மாதிரி கொஞ்சம் மூஞ்சி, உங்கள் அப்பா மாதிரியே இருக்காருன்னு. அவ திடீர்னு இருந்தாங்க. அப்போ எங்கள் அப்பா நான் பைத்தியமா அப்படின்னா டக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த கேரக்டரு பைத்தியமா எனக்கு தெரியாது சார். அவர் அதை உண்மை நினச்சின்னு எங்கள் அப்பா நான் பைத்தியமா அப்படின்னு அவர் சண்டை. உண்மையிலே அவங்க அப்பா லூசு தான். அதுக்கு சீரியல்ல நடிக்க வேணாம் சார். எல்லாமே அப்படிதான் சார். ஒன்றும் இல்லைங்க, ஒரு உதவி செய்யணும். ஒருத்தருக்கு உதவி செய்ய போறீங்க, உதவி செய்வதாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடாது, அது முக்கியம். நன்றாற்றலும் தவறுண்டாம், அது வள்ளுவர் சொல்லியிருக்கார். உணர்ச்சி வசப்பட்டு உதவி செஞ்சா மாட்டுவோம். மெட்ராஸ்ல எத்திராஜ் காலேஜ் இருக்கு, லேடிஸ் காலேஜ். அன்னைக்கு நான் ஸ்கூட்டரில் போகிறேன், ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நின்று இருந்தது. என் கண்ணெதிர்க்கே ஒரு பையன் பைக்கில் ஹேண்ட்பேக் அப்படியே தட்டின்னு போயிட்டான். ஓ ஓ ஓ வந்து நான் நேராக போய் நிறுத்தி ஹீரோ மாதிரி என்னம்மாச்சுன்னா, அங்கிள் பையன் பிடின்னு போயிட்டான் அங்கிள், ஓ ஓன்னு அழுகுது. அதுக்கு என்ன நான் நான் சொன்ன பையில என்னம்மா இருக்குன்னு, செல்ஃபோன் இருக்கு அங்கிள்ஜி. அதுக்கு வந்து இல்லை, பையில வந்து காலேஜ் ஐடென்டி கார்டு இருக்குது, லைப்ரரி கார்டு, அதை பற்றிலாம் கவலை இல்லை, செல்ஃபோன் இருக்குது, அது கவலை. அதுக்கு நான் பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் மாதிரி சைபர் கிரைம்லாம் பார்க்குறோம் நாட்டம். நான் கவலைப்படாதம்மா, இப்போல்லாம் போலீஸில் ஜிபிஎஸ்ல அந்த மொபைல் எங்கே போதோ கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு நன்மை செய்யறதுக்கு கண்டுபிடிச்சாலும் போலீஸ் ஸ்டேஷன் இட்டு போனேன். இன்ஸ்பெக்டர் உட்காந்துருந்தார். என்ன அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் இந்த அம்மா எத்தனாவதுல படிக்கிறாங்க, ஒரு ஆள் பையன் திரும்பிட்டான் ஸ்கூட்டரில் வந்து, அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்தேன். அந்த பொண்ணு ஊஞ்சி இன்ஸ்பெக்டர்கிட்ட பார்த்து, எங்க உன் கூட்டாளினா? கூட்டாளியா? அதான் என் எத்து போனவன் எங்க அப்படின்னு. சார் நான் பார்த்து அந்த பொண்ணு சொல்லுது, இன்னும் இருமா இருமா உனக்கு தெரியாது, இதெல்லாம் கூட்டு கலவாணிங்க, ரெண்டு பேர் வருவான், ஒருத்தன் எத்து போவான், இன்னொருத்தன் வாட்ச் பண்ணுவான், நீ என்ன பண்ணுறேன்னு. அதில் தான் இவன். சார் அது வரையும் இப்படி நின்றுருந்தேன் சார். டக்குன்னு இன்ஸ்பெக்டர் பேச பேச, அது போனவங்களுக்கு தான் தெரியும், இன்ஸ்பெக்டர் பேச பேச லைட்டாக இப்படி வந்தது. அப்புறம் கை கட்டிட்டேன், கூட்டு களவாணின்ட்டாரு. நான் சார் எனக்கு Sukisivam தெரியும்னு. பாத்தியாம்மா இதுக்குள்ள பெரிய ஆளுங்க பேர்லாம் சொல்கிறான் பாரு, எல்லாம் பழக்கம் சார். நம்ப மாட்டீங்க சார், அரை ஹவர் கழிச்சு வேர்த்து வெறுவெறுத்து பிபி ஏறி நான் அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண கூட்டி போனேன். ஆனால் அந்த ஒரே கேள்வி கேட்டான், டாய் மனசாட்சியோட சொல்லிட்டா, இதே ஒரு கேள்வி பை போயிருந்ததுன்னா நீ இட்டுன்னு வந்திருப்பியா அப்படின்னா. ஒரு நிமிஷம் நானே யோசிச்சா ஆமால்ல கட்சியில சார் நம்ப மாட்டீங்க, அரை ஹவர் கழிச்சு அந்த பொண்ணு இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி என்ன வெளில இட்டுன்னு வந்தது. இப்போ நியாயமா நான் என்ன செஞ்சிருக்கணும், உதவி செய்யணும். நான் என்ன செஞ்சிருக்கணும் ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கணும், சிந்திச்சு அந்த பொண்ணை கைட் பண்ணிருக்கணும். நான் முக்குல போலீஸ் ஸ்டேஷன் போ, நன்றி வணக்கம், கூட்டம் போயிருக்க கூடாது. ஆக செய்யலாம், செய்யறதுக்கு முன்னால ஒரு நிமிஷம் சிந்திக்கணும். சிந்திக்கணும், அதுதான் மனசை சிந்திச்சாதான் கொஞ்சம் உருப்பட முடியும் சார். சிந்திச்சிட்டோம் வச்சுங்க, ஒரு நிமிஷம் நீங்க சிந்திச்சிட்டீங்க வச்சுங்க, உங்களுக்கு உண்மையிலேயே வாழ்க்கை பெரிய வெற்றி சார். எந்த சமாளிப்பையும் நம்ம சமாளிச்சிடலாம் சார். ஒரே நிமிஷம் சிந்திக்கணும். ஒன்றும் இல்லைங்க, பத்து வருஷத்துக்கு முன்னால காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது கிருஷ்ணா தீரத்துன்னு ஒரு மந்திரி, மகளிர் மேம்பாட்டு மந் மந்திரி இருந்தார். அந்த எலெக்ஷனுக்கு ஆறு மாதம் முன்னால் என்ன பண்ணிட்டார் அவரு, நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஹவுஸ் ஒய்ஃப்னு இருக்காங்கல்ல, வீட்டில் வேலைக்கு போகாம வீட்டில் இருப்பாங்கல்ல, ஹோம் மேக்கர், ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டெல்லாம் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் எடுத்துட்டு வர போறேன்னு சொல்லிட்டாரு. சரியா வரல அவங்க, அது போயிடுச்சு. அது தினத்தந்தி பேப்பர்ல போட்டான், மனைவி வீட்டில் இருக்கும் மனைவிகளுக்கு கணவர்கள் சம்பளம் கொடுக்க வேண்டும், சட்டம் வரும். நான் பார்த்தேன், தூக்கி போட்டேன். என் ஒய்ஃபு படிச்சுட்டான். ஆஃபீஸுக்கு கிளம்புனா ஒய்ஃபு, ஏங்க பேப்பர் பார்த்தீங்களா? நான் என்னம்மாண்ணே, இல்லை வீட்டில் என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணுமா, சட்டம் வருதான்னு. அதான் நான் வந்தால் பார்த்துக்கலாண்ணே. இல்லை இல்லைங்க, வரதா இருந்தால் வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு நான் சொன்னேன், வந்தால் கொடுக்க வேண்டியதுதான் என்ன இப்போ அப்படின்னு. இல்லை இல்லைங்க, எனக்கு என்னென்னா பிஎஃப் இபிஎஃப் கொடுப்பீங்களா, நீங்களும் bonus eight point three three தான் கொடுப்பீங்களாண்ணா. அப்படியே டென்ஷன் ஏறிச்சு. ஆஃபீஸ் போகிற டைமு, நீ ஏன் அதான் வராது, வந்தால் பார்த்துக்கலாண்ணா. இல்லைங்க, கொடுக்கலன்னா ஜெயிலில் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. சார் நான் படித்தேன், அந்த ஜெயிலில் போடுறதெல்லாம் அதில் இல்லவே இல்லை. இவளே சொல்கிறா. இப்போ டென்ஷன் ஆகக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. சிந்தனை செய் மனமே. அவங்கள இனிமேல் அந்த ஏரியாவை பற்றி அவங்க பேசவே கூடாது. சிந்தனை செய் மனமே. ஒரு நிமிஷம் யோசிச்சேன், அப்புறம் சொன்னேன், இங்கே பாரு, சட்டம்னு வந்தால் எல்லாருக்கும் ஒன்று தான், அப்படி வரட்டும், நான் உனக்கு மாதம் மாதம் சம்பளம் தரேன். ஆனால் ஒன்று, இதுவரையும் நீ நீ ஆக்கிற சாதத்தை தர்மத்துக்கு சாப்பிட்டுங்கிற, நீ சம்பளம் வாங்கிட்டீன்னா நீ வந்து ஸ்டாஃபு இல்லை, சாப்பாடு நல்லா இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணுவேன், என்கொயரி வச்சு டிஸ்மிஸ் பண்ணி புது அப்பாயின்மெண்ட் வச்சிருவேன். ஒரு நிமிஷம் சிந்திச்சதோட பலன் என்ன தெரியுமா சார்? அதுக்கப்புறம் அந்த மாதிரி பேசவே இல்லை. கிருஷ்ணா தீரத்தை பற்றி கவலைப்படல. எல்லாம் ஒரு நிமிஷம் சிந்திக்கணும், இல்லைன்னா மாட்டிப்போம். நிறைய ஹஸ்பண்டுக்கு வந்து பொய் சொல்லி மாட்டுவாங்க தெரியுமா, தப்பு. அதான் யோசிக்காம பேசுறது ஒய்ஃபு கிட்ட ஏதாவது பேசுறது. சார் உலகத்திலேயே உண்மையிலேயே மனைவிகள் மாதிரி புத்திசாலி உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது சார். ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சாதான் தெரியும். அந்த குட்டி பாப்பா கை தட்டுது, சொல்லிட்டா சொல்லிட்டாரு. ஏன்னா சார் ஆஃபீஸர் வந்து நம்மளோட ரொம்ப படித்தவன் சார், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸு. ரெண்டு நிமிஷத்துல அவனை போய் சொல்லி ஏமாற்ற முடியுது நம்மளால. இல்லை, நம்ம நம்ம வெளியில எல்லார்கிட்டையும் ஏமாத்துறோம், ஒய்ஃபு கிட்ட ஏமாற்ற முடியாது சார். அவங்க ரொம்ப ஷார்ப்பு, ஜாக்கிரதையாக நடக்கணும். நம்ம யோசிக்காம பேசுறதோட விளைவு நிறைய பேர் மாட்டுவான் பொய் சொல்லும் போதே. ஒரு தான் சாதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி வரையும் தூங்குறவன் அவன் என்ன பண்ணிட்டான், அன்னைக்குன்னு பார்த்து ஞாயிற்றுக்கிழமை எழுந்துக்கிறான், ஷேவ் பண்ணுறான், ஃபஸ்ட் கிளாஸாக ட்ரெஸ் பண்ணுறான், இன் பண்ணுறான், ஷூ போடுறான். ஒய்ஃபுக்கு சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா பத்து வரையும் லுங்கியோடு இருக்கிறவன் திடீர்னு ஷேவ் எல்லாம் பண்ணி எட்டு மணிக்கு ரெடி ஆகுறேன், ஏதோ தப்பு பண்ண போகிறாங்க. இல்லை, எங்கே போகிறீங்க, எங்கெங்க காலையில் அப்படின்னு பொய் சொல்கிறதுனாலும் சிந்திக்கணும்ல. ஒன்றும் இல்லை, சில பேருக்கு நம்ம ஆம்பளைங்களுக்கு வந்து சாதாரணமாகவே பேச வராது, பார்த்துக்கிறீங்களா? வீட்டில் சண்டை போடும்போது கூட சண்டை, ஒய்ஃப் கூட சண்டைன்னா கூட இவனுக்கு பேச்சே வராது. கட்சியா என்ன சொல்கிற அப்படின்னுவான், இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை, அவங்க சாதாரணமாக நல்லா பேசுவாங்க, சண்டைனா ரொம்ப நல்லா பேசுவாங்க. கிமு கிபி எல்லாம் திட்டுவாங்க. அன்னைக்கு கூட நீங்கள் திட்டினீங்களே ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போதுன்னு பக்குன்னு இருக்கும். நம்ம டெய்லி தட்டுறமே மைண்ட் வாய்ஸ் வெளில கேட்டுச்சான்னு.
என்னவோ இவன் என்ன கேட்டா நானா நானா டேய் உன்னதான் கேட்குது, பதில் சொல்ல தெரியல உளறான், அதை சத்தமாக உளறான். என்னைய கேட்டா என்னைய கேட்டா என்ன? அப்புறம் நம்ம உன்னதான் எங்க சொல்ல தெரியல, யோசிக்கல, சிந்திக்கல. நான் சேர்மன் டெல்லியிலேருந்து வர்றாரு, ரிசீவ் பண்ண போகிறேன் அப்படின்னு. அதுக்கு மேலே கேட்டால் அவனுக்கு ஏதாவது மாட்டி பொய்யா சொல்லி நிற்பான். அவங்க ஒரு நிமிஷம் சிந்திக்கிறாங்க, ஒன்றும் இல்லை வாடா அப்படின்ட்டு டக்குன்னு விளையாட்டு இருந்த பையனை கூப்பிட்டுது, தம்பிங்க வா, பிளேனை கிட்ட பார்க்கணும், நீ அப்பா ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு கூட போகணும். அத்தோட முடிஞ்சுதாரா சார்? எதுவாக இருந்தாலும் சார் ஒரு நிமிஷம் சிந்திச்சுட்டா போதும், உங்களுடைய வெற்றி நீங்கள் நீங்கள் எடுக்க வைக்கிற உங்களுடைய எதிர்கால சிந்தனை மாறுபடும். தவறாக இருந்தால் கூட திருத்திக்க ஒரு சான்ஸ் கிடைக்கும். எதை செய்தாலும், பேசுவதாக இருந்தாலும் எதை செய்தாலும் ஒரு நிமிடம் சிந்தித்து மனதிடம் பேசி அறிவுபூர்வமான ஒரு முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். சார் கோயிலுக்கு போகிறோம் சார், ஒய்ஃபு வராங்க, கோயிலுக்கு போகிறோம், ஐயர்கிட்ட தேங்காய் கொடுத்தாச்சு, நட்சத்திரம் சொல்லுங்க அப்படின்னாரு. நான் என் பேர் தெரியும், நட்சத்திரம் என் நட்சத்திரம் தெரியும் சொல்லிட்டேன். டக்குன்னு நான் பண்ணிட்டார் ஐயரு, பாதியால் நட்சத்திரம் சொல்லுங்கன்னாரு. நம்மளுக்கு வெட்டிங் டேவே மறந்து போகுது, நட்சத்திரம் உண்மையிலே மறந்துச்சு. இப்படியே பார்க்குறேன், அவன் என்னையே பார்க்குறான். அவன் என்னன்னா தெரியலன்னு மட்டும் நான் சொன்னேன்னா போகும்போது எனக்கு அர்ச்சனை நடக்கும், எனக்கு இல்லைன்னா நம்ம மாட்டிக்கணும்னு. இவரு போக மாட்டுறாரு. பாரியா நட்சத்திரம் சொல்லுங்க, போய் பாரியா நட்சத்திரம் சொல்லுங்க என்ன. அப்பதான் எனக்கு தோணுச்சு, ஆம்பளைங்களாம் நான் பார்த்துக்கிறேன் கோயிலுக்கு வந்தால் சாமி மேலே அர்ச்சனை பண்ணின்னு ஏன்னு இப்பதான் தெரியுது நிம்மதி. நான் அப்பெல்லாம் நினச்சிப்பேன், சார் இவன் எதுக்கு சாமி மேலே அர்ச்சனை பண்ணணும், இவருன்னு அவ்வளோ பெரிய ஒரு ஆளா அப்படின்னு. ஆனால் அதான் நல்லது போல இருக்கு. எனக்கு தெரியாது, நான் சொல்லி மாட்டிக்கிட்டேன். சார் ஒரு நிமிஷம் சார் நான் மாட்டிக்கிட்டேன். டக்குன்னு சிந்தித்து மனசுக்கிட்ட பேசினேன், அறிவுபூர்வமாக சிந்திச்சு டக்குன்னு என் ஒய்ஃபு கிட்ட சொன்னேன், உனக்கு தெரியாது இந்த கோயிலோட ஸ்தல புராணம், அவங்கவுங்க வாயால் நட்சத்திரம் சொன்னாதான் பலிக்கும். முடிஞ்சிச்சு சரி ஒரு வார்த்தை சொல்லு வீட்லேயேங்க. நம்ம வேதாத்திரி மகரிஷி சுவாமிகள் ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை, குடும்பம் எப்படி நடத்த வேண்டும், குடும்பம் நடத்துவது உணர்ச்சி பூர்வமாக இருக்கக்கூடாது, அறிவு பூர்வமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். குடும்பமே அப்படிதான், குடும்பம் நடத்துறதுக்கு அறிவு பூர்வமாக இருக்கும். நம்ம எத்தனை பேருக்கு அது தெரியுது? தெரியல. நம்ம வீட்டு குழந்தை தான் சார், மூணு வயசு குழந்தை. என் பையன் மூணு வயசா இருக்கும்போது பார்த்தா கொஞ்சம் குண்டா ஒரு எட்டு கிலோவுக்கு இருப்பான். என் ஒய்ஃப் டெய்லி பாட்டு போடுவாங்க, நானே சமைக்கிறேன், நானே வீடை பார்த்துக்கிறேன், நானே வந்து பையனையும் பார்த்துக்கிறேன், ரொம்ப டென்ஷன் ஆகுதுன்னு. ஓ நான் யோசிக்காம என்ன பண்ணேன், நீ கவலைப்படாத, அஞ்சு மணிக்கு தான் நான் ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறேனே, ஆ நான் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன். அந்த ஒரு வார்த்தை சார், கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் செத்து சொன்னாமா நான்.
எனக்கு அப்புறம் தான் உண்மையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. ஒரு மண்ணாங்கட்டியே வேலை இல்லை. காலையில் எங் எனக்கு சாப்பாடு கட்டும்போது அதோட முடிஞ்சிச்சு கிச்சன் வேலை. பகல் வந்து நாங்கள் எனக்கு கட்டி கொடுத்த மீதி அவ சாப்பிட்டுறா, குழந்தைக்கு வேற சாப்பாடு. பகல் ஃபுல்லாக அம்மாவும் பையனும் நிம்மதியாக தூங்குறாங்க போல இருக்குது. அஞ்சு மணிக்கு நம்ம வரோம்ல சார், அப்போ தான் சீரியல் ஆரம்பிக்குது சார். குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு வேடிக்கை காமுங்கன்னு சீரியல் பார்த்துட்டு இருக்கிறான். அந்த பையன், நம்ம பையன் நல்லா தூங்கி எழுந்துட்டு துரு துருன்னு வாழ்த்தனம் எவ்வளோ பண்ணலான்னு தேடி தேடுறான். நான் ஆஃபீஸில் நொந்து நூலாக போய் பஸ்ஸில் வந்து ஷேர் ஆட்டோவில் வந்து வந்திருக்கு, நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம பையன்தான். ஆனால் ஒரு பதினஞ்சு கிலோ தூக்க முடியலங்க, தூக்குனாலே சாஞ்சிப்பேன். இவன் இறங்க மாட்டேன்றான். அது ஒரு கெட்ட பழக்கம். இறங்க மாட்டேன்னா சரி பையனை வேடிக்கை வேடிக்கை டிவி முன்னால் உட்காந்துக்கிறான். நானு இந்த பையனை வெளில கூட்டி போனேன். நான் என்ன பண்ண, வேற யோசனை பண்ணேன். வெளில கூட்டி போய் எதிர் வீட்டில் அந்த ஆண்டியை பாரு, டாட்டா காமி எல்லாம் சொல்லி நம்ம ஃப்ரெண்டாக அம்மான்னு. அவனுக்கு என்னன்னா என் இடுப்புல இருக்கணும், ஆனால் அவங்க அம்மா மூஞ்சி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவனுக்கு போர் அடிக்காதுங்க, நமக்கு அந்த மூஞ்சியே போர் அடிக்காதுல்ல. நம்ம அப்படி வெளியில கிளியில சுத்துறான் அவன். அப்படிதான் சோபால எங்க போனாலும், ஒரு டாக்டர் வீட்டுக்கு போனா கூட சரி வேடிக்கை காமிங்க தூக்கி வச்சு. டாக்டர் வீட்டில் என்னங்க வேடிக்கை காமிங்க அப்படியே நர்ஸை காமிச்சார். அவன் அதை பார்த்தவனும் அழுகுறான், ஏன்னா ஊசி குத்தணும் அவனுக்கு தெரியுது. ஆக எந்த வார்த்தை மந்திர வார்த்தையா மாறும்னு தெரியாது. அதனால சொல்ல வேண்டியதை சிந்திச்சு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் யோசிங்க. சிந்தித்து செய்தாலே முடிஞ்சிச்சு சார். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. ஒரு விபத்து ஏற்படுகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன காரணம்? கவன சிதைவு. என்ன ஏன் யோசிக்கிறது? முதல் யோசனை, ரோடு உனக்கு இல்லை, பாதசாரிகள் எங்க கிராஸ் பண்ணணும்னு இருக்கு, அதுக்குன்னு கவர்மெண்ட்ல அங்கங்க லைட் வச்சிருக்காங்க சார். முன்ன விட இப்போ இன்னும் நிறைய, முன்னையில ஸ்டாப் அப்படின்னு இருக்கும் பார்த்துக்கிறீங்களா? ரெட் லைட்ல ஸ்டாப்னு இருக்கும். அந்த ஸ்டாப்புனாலே நம்ம ஆளுக்கு நீனா என்ன இல்லைன்றேன்னு. அதுக்காக அதை விட மாத்திட்டாங்க போலீஸ்ல, ரிலாக்ஸ் அப்படின்னு போடுறாங்க. ஏய் ரிலாக்ஸ் பண்ணுங்க, ரோடு குறுக்க ஓடுறான் சார். அது இல்லாமல் அன்னைக்கு பாரு, ஒரு ஆள் குறுக்க ஓடிட்டு இன்னொருத்தனை கூப்பிட்றான், வாடா எருமாடு மாதிரி அங்கேயே நிற்கிறேன்னு. இவன் தான் நடு ரோட்ல எருமாடு மாதிரி நிற்கிறான். தோணலை, வண்டி அடித்த பிறகுதான் தோணுது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கவன சிதைவு என்பது நீங்க சிந்திக்காம செயல்படுறதோடைய எஃபெக்ட். ஒரு நிமிஷம் யாரோ நீங்க இந்த சிக்னல் சிக்னல் இல்லாத ரயில்வே கேட்டு தாண்டும் போதெல்லாம் தயவு செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ பெரிய கம்பிங்க, எவ்வளோ பெரிய கம்பிங்க வளைஞ்சி இருக்கும் பார்த்துக்கிறீங்களா? ரயில்வேல வளைஞ்சா வச்சா ஸ்ட்ரெயிட்டாக தான் வச்சான். நம்ம ஆளுங்க அதில் பூந்து பூந்துங்க கம்பியை வளைச்சிட்டாங்க.
அந்த ட்ராக் வந்து ரயில்வே, அது நம்மளுக்கு இல்லை. ரயில்வே விலை கொடுத்து வாங்குனது அவனுக்கு சொந்தம். அவன் எப்போ வேணாலும் போகலாம். போனால் போதுன்னு நம்மளுக்கு வழி விடுறான். எந்த சிந்தனையும் கிடையாது. அடுத்தவன் வீட்டு முன்னால் வண்டி நிறுத்தணுமே, உலகத்துலேயும் எங்கேயாவது உண்டா sir? Don't park vehicle in front of gate. நம்ம வீட்டு வாசலை நம்ம ஒட்டி வைக்கிறோம். எங்கேயாவது உண்டா? ஏன் எந்த பொது சிந்தனையும் கிடையாதுங்க. அவன் நினைச்சது தான் நம்ம வீட்டு முன்னால். அதோட சிரிப்பு என்னன்னா, அந்த போர்டு யார் எழுதி வைக்கணும்? நம்ம வீட்டு கேட்டு முன்னால் வண்டி நிறுத்தாதுன்னு சொல்ற போர்டு யார் எழுதி வைக்கணும்? நம்ம எழுதி வைக்கணும் இல்லை? நமக்கு பதிலாக போத்தீஸு, சென்னை சில்க்கு, சரவணா, ஆமா என் கேட்டு ஃபுல்லாக அவனுக்கு விளம்பரம் தான். ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான், என் பேர் இருந்ததுங்க, அதை தூக்கி போட்டு அவன் பேரை போட்டு வச்சுக்கிறான். இப்போ நான் என் அட்ரஸே நாலு சென்னை சில்க்கு ரெண்டு போத்தீஸ் வந்து சேருங்கன்ற. சிந்திக்க வேண்டும் சார். சிந்திச்சா போதும் சார், வாழ்க்கையில முன்னேறலாம். எந்த எந்த இடத்துல இருந்தாலும் சரி. கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா என்று கேட்டான். அதுபோல கண்கள் இருக்கின்ற இடத்தில் போவதும் கால்கள் போனவது போவதும் மனம் வாயில வந்ததை பேசுறதெல்லாம் பேச்சு அல்ல. தவறு செய்கிறோம் என்று தெரிந்து விட்டாலே சின்னதாக இருக்கும் போதே அதை திரித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னானே பட்டுக்கோட்டை, அதுபோல. ஆக நாம் உணர்ச்சி வசப்பட்டு வாழ்வதிலே இருந்து தவிர்த்து சிந்திச்சு சிந்தித்து நாம் நடைபோட்டால் நம் வாழ்க்கை சிறக்கும் என்று கூறி இந்த வாய்ப்பை அளித்த காஞ்சிபுரம் மாவட்டத்தின் ஆட்சியர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும்.